Hi students, N I O S students, plus two students, senior secondary students, உங்களுக்கு தான் இப்போது நம்ம CLASS எடுத்துகிட்ருக்குறோம். இந்த கிளாஸில் என்ன எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், அதாவது நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை எழுதிய கத்தியின்றி ரத்தமின்றி அப்படின்ற செய்யுள் தான் எடுக்க போகிறேன். புக் ஒன்ல த்ரீ பாயிண்ட் ஃபோர். ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அப்படின்றவர் சேலம் மாவட்டத்தில் நாமக்கல்லில் பிறந்தார். அவர் ஊர்லேயே அந்த பேர் இருக்குது. தமிழ்நாட்டின் அரசவை கவிஞராக இருந்தவர். கவிதை, கட்டுரை, நாடகம் என்று பல்வேறு துறையில் அவர் படைப்புகளை கொடுத்துள்ளார். நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, சமூகப்பற்று உடையவர். ஏன் இவரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஆசிரியர் குறிப்புன்னு கேட்டால் நீங்கள் எழுதணுன்றதுக்காக தான். அடுத்தது காந்திய கொள்கையை பற்றி தான் இவர் மிகுதியாக பாடினார். கத்தியின்றி ரத்தமின்றி, இது வந்து நம்ம நாடு சுதந்திரம் பெறும்போது காந்தியடிகள் அகிம்சை வழியில் போராடி சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார். அதனால அதை பற்றி கொடுத்துருக்கு இதில். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம கவிதை வந்து மிகவும் எளிமையான வடிவில் இந்த செய்யுள் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அதை படித்தாலே புரியும், இருந்தாலும் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். முதல் பத்தி, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். அதாவது ஒரு அதாவது அகிம்சை வழியில் வெப்பன்ஸ் இல்லாமல், அதாவது நான் வயலன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது சண்டை போட்டோ, அவங்கக்கிட்ட யாரையாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சோ கொன்னோ அந்த மாதிரி இல்லாத ஒரு சண்டை, புதுமையான சண்டை அப்படின்னு சொல்கிறாரு நாமக்கல் கவிஞர். அதுதான் இதில் கொடுத்துருக்கு. கத்தி இல்லாமல், கத்தி சண்டையால் ஏற்படும் இரத்தம் சிந்துதல் இல்லாமல் போர் ஒன்று வருகிறது. இதில் சத்தியத்தின் அழியாத தன்மையை நம்புகிறவர்கள் இந்த போரில் சேரலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த லைன்ல சொல்றாரு, இந்த சண்டையில் நெருக்கமாக இருந்து குண்டு போட்டு யாரையும் கொல்லும் செயல் இல்லை. இதுவரை இந்த உலகத்தில் யாரும் பார்த்திராத புதுமையான சண்டை. ஆயுதமே இல்லாம போடுறோம் சண்டை, குண்டு கிண்டெல்லாம் போடுறது கிடையாது. அதான் என்ன சண்டை அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கம், நான் கோஆபரேஷன் மூமெண்ட். அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் ஸ்கூலுக்கு போகக்கூடாது, வக்கீல் யாரும் லாயர்ஸ் வாதாட போகக்கூடாது, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணக்கூடாது, இப்படி ஒத்துழையாமை இயக்கம், அதாவது கோஆப்ரேட் பண்ணக்கூடாது, அகிம்சை வழியில் போராடக்கூடிய புதுமையான சண்டை இது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த சண்டையில் குதிரைப்படை யானைப்படைகள் எவையும் இல்லை, சண்டையிடும் எங்களுக்கு யாரையும் கொல்லும் ஆசையும் இல்லை, எதிரி யாரும் இல்லை, யாரையும் ஏமாற்றும் எண்ணமோ ஆசையோ எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மூலம் சொல்றாரு. லாஸ்ட் நாலு லைன் இது சொல்லுது. குதிரை இல்லை, யானை இல்லை, கொல்லும் ஆசை இல்லையே, எதிரி ஒன்று யாரும் இல்லை என்று ஆசை இல்லை, ஏமாற்றும் ஆசை இல்லை இல்லைதாய் அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு. இப்ப பாருங்க, இதுல கொஸ்டின் வந்து தன்மதிப்பீட்டு வினாக்கள்ல நாலு கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க, அஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. முதல் கொஸ்டின், யுத்தம் எவ்வாறு வருகிறது? யுத்தம் வந்து கத்தி ரத்தம் என்று வருகிறது. ஆன்சர். எதை, அடுத்த கொஸ்டின், எதை நம்புகிறவர் இப்போரில் சேரலாம்? சத்தியத்தின் அழியாத தன்மையை நம்புபவர்கள் இந்த போரில் சேரலாம். இதுதான் ஆன்சர். மூன்றாவது கொஸ்டின், குண்டு போட்டு எதை பறிப்பர்? குண்டு போட்டு உயிரை பறிப்பர். இது மூணாவது கொஸ்டின் ஆன்சர். நான்காவது, ஏன் குதிரை யானை படைகள் இல்லை அப்படின்னு சொன்னா, அதாவது கொல்லும் ஆசை இல்லாததால் குதிரை யானை படைகள் இல்லை இந்த சண்டையில். அடுத்தது ஐந்தாவது வினா, டேஷ் யாரும் இல்லை. அந்த டேஷில் என்ன எழுதணும் அப்படின்னு சொன்னால் எதிரி யாரும் இல்லை, அவ்வளோதான். அடுத்தது பயிற்சி வினாக்கள் ரெண்டு கொஸ்டின். யுத்தம் எப்படிப்பட்டது? யுத்தம் எப்படிப்பட்டது முதல் லைனே சொல்லிட்டேன். கத்தியின்றி ரத்தமின்றி, ரத்தம் சிந் அதாவது கத்தியும் என்ற ஆயுதம் இல்லாமல் ரத்தமும் சிந்தாமல் சத்தியத்தின் அழியாத தன்மையில் செல்லக்கூடியது யுத்தம். அப்புறம் இந்த சண்டையில் நெருக்கமாக இருந்து குண்டு போட்டு யார் உயிரும் எடுப்பதில்லை. அதுக்கப்புறம் இது குதிரைப்படை யானைப்படைகள் எதுவும் கிடையாது, கொல்லும் ஆசையும் கிடையாது, எங்களுக்கு எதிரி யாரும் இல்லை. ஸோ யுத்தம் வந்து இந்த மாதிரி ஆனது. அடுத்தது வந்து போர் போர் ஏன் புதுமையானது? இப்போ யுத்தம் வந்து நான் இவ்வளோ பாயிண்ட் சொல்லியிருக்கேன், நீங்கள் இவ்வளோ பாயிண்ட் எழுதுங்க. டூ மார்க்ஸ்னா டூ பாயிண்ட் எழுதுங்க, ஃபோர் மார்க்ஸ்னா ஃபோர் பாயிண்ட் எழுதுங்க. போர் ஏன் புதுமையானது? ஏன் இந்த போரை புதுமையாக சொல்கிறாங்க அப்படின்னா, சண்டையில் நெருக்கமாக இருந்து குண்டு போட்டு எந்த உயிரையும் அழிப்பதில்லை. அதே தான் திருப்பி நான் சொன்ன முதல் கொஸ்டினுக்குள்ள பாயிண்ட்ஸே தான் நீங்கள் தாராளமாக எழுதலாம். இதனால் இந்த போர் மிகவும் புதுமையானது, யாரும் வந்து அறிந்திராத போர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு நாமக்கல் வே கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பாடல் வந்து ரொம்ப ஈஸி. ஸோ இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதில் வர கொஷின்ஸை உங்களால் அட்டன் பண்ண முடியும். Okay students, bye.